சிவகார்த்திகேயனின் தந்தை திரு தாஸ் திருச்சி மத்திய சிறையில் உள்ள கைதிகளை கண்காணிக்கும் பிரிவில் பணியாற்றியதால் இவரின் குடும்பமே திருச்சி காவலர் குடியிருப்பில் வசித்து வந்தது. அந்த சமயத்தில் கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை திருச்சி மத்திய சிறையில் கவனித்து வரும் பணியில் ஈடுபட்டிருந்த இவரின் தந்தைக்கு அந்த குற்றவாளிகளின் ஆதரவாளர்களால் அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மிகவும் துணிச்சல் மிக்க நேர்மையான அதிகாரியாக இருந்ததால் அந்த குற்றவாளிகளின் அழுத்தத்திற்கெல்லாம் அடிபணியாமல் இருந்தபோதும் இவருக்கு மன அழுத்தம் என்கிற ஒன்று தொடர்ந்து இருந்ததாக கூறப்படுகிறது. குற்றவாளிகள் மன அழுத்தம் கொடுத்து இரண்டே நாட்கள் ஆன நிலையில் பணி முடிந்து வீடு திரும்பும்போது வழியிலேயே நெஞ்சு வலியுடன் மாரடைப்பும் ஏற்பட்டு மரணம் அடைந்ததாக கூறப்படுகிறது. சாதாரண நடுத்தர குடும்பத்தில் பிறந்து தெளிந்த நீரோடையாக சென்று கொண்டிருந்த திரு சிவகார்த்திகேயன் எனும் இளைஞனின் வாழ்வில் புயல் வீச ஆரம்பித்தது. பதினேழு வயதே ஆன இளைஞர் சிவகார்த்திகேயன் தன் தந்தையை இழந்தார். பதினேழு வயசுல எனக்கு விவரம் தெரியல, ஒரு இருபது வயசு இருந்திருந்தா கூட எங்கள் அப்பா கிட்ட பேசி மன அழுத்தத்தை குறைச்சி எங்கள் அப்பாவை நான் காப்பாற்றியிருப்பேன் என இவர் அளித்த பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். தனது குடும்பத்தின் தூணாக இருந்த தந்தையை இழந்து வேதனையில் தவித்து வந்த இவரது குடும்பத்திற்கு ஆதரவாகவும் பக்கபலமாகவும் இருந்தது இவரின் தாய்மாமன் குடும்பம்தான். அந்த நன்றியை ஒருபோதும் மறக்காத சிவகார்த்திகேயன் தன் தாயாருக்கு செய்து கொடுத்த சத்தியத்தின்படியும் தன் தாயாரின் நீண்ட நாள் ஆசைக்கிணங்கவும் இவரது தாய்மாமன் மகளான ஆர்த்தி என்பவரை மகிழ்ச்சியுடன் திருமணம் செய்து கொண்டார்.